யாரோ என்றெண்ணாமலே, யாரோ என்றெண்ணாமலே, நாளும் இவன் அதிசயங்களை சொல்ல கேளும். இவனை யாரோ என்றெண்ணாமலே, நாளும் இவன் அதிசயங்களை சொல்ல கேளும். இவன் யாரோ சூராதி சூரன் ராமனெனும் பேரன் குணவீ சூரியகுல குமாரன் யாரோ என்றெண்ண நாளும் இவன் அதிசயங்களை கேளும் இவனை யாரோ என்று துரத்தும் சாபம் அகலிகைக்கு காலினாலே துடைத்தானே அவள் உடல் மாசை. துரத்தும் சாபம் அகலிகைக்கு காலினாலே துடைத்தானே அவள் உடல் மாசை. பெருக்கமென்ன இவன் பிறக்கவே உலகெங்கும் பிறந்ததே மங்கள ஓசை. பெருக்கமென்ன இவன் பிறக்கவே உலகெங்கும் பிறந்ததே மங்கள ஓசை. இந்த பெருத்தவில் இவன் கைக்கு போகுமோ போதாதோ என்று பார்க்க வேணும் என்றோராசை. இந்த பெருத்தவில் இவன் கைக்கு போகுமோ போதாதோ என்று பார்க்க வேணும் என்றொராசை. இங்கே வர சொன்னாலும் வர கிடைக்குமோ வலுவிலே, வர சொன்னாலும் வர கிடைக்குமோ வலு. வந்தானே நீங்கள் செய்த பூஜை இவனை யாரோ என் நாமலே. நாளும் இவன் அதிசயங்களை சொல்ல கேளும் இவனை யாரோ என்றெண்ணாமலே. அடுத்தது நம்ம ஸ்ரீரங்கத்துல பங்குனி உற்சவம் நடந்துட்டு இருக்கு. ரங்கராஜ பெருமாள் வீதியில வரார். அவர் வீதியில வர்றதை பார்த்து தியாகராஜ சுவாமி பாடுறார் தோடி ராகத்துல ராஜு வெடல. ராஜு வெடல ஜோதாமு தாரே கஸ்தூரி ரங் ராஜு வெடல ஜோதாமு தாரே கஸ்தூரி ரங்கராஜு வெடல ஜோதாமு தாரே கஸ்தூரி ரங்கராஜு வெடல ஜோதாமு தாரே. తేజినే ఈ సమస్తరాజు నుడిగము సేయ తేజరిల్లు నవరత్నపు దివ్యముని పులిడి రంగరాజు ఎడల తాము రారే. కావేరీ తీరమునను పావన మగు రంగపురిని శ్రీవేలయు చిత్ర వీధిలో వేగగరాగ సేవను కని సురులు విరులచే ప్రేమను పూజించగ భావించు త్యాగరాజు ఆటకవై భోగరంగ భావించు త్యాగరాజు ఆటకవై భోగరంగ రాజు ఎడలు కాము రారే కస్తూరి రంగ రాజు ఎడలు కాము రారే. ఏ
எல்லோருக்கும் இனிய மதிய வணக்கம். திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் அனுமன் தோப்பு தென்அயோத்தி என்று அழைக்கப்படுகின்ற முப்பத்தி ஏழு அடி விஸ்வரூப ஸ்ரீ சஞ்சீவன ஆஞ்சநேயர் கோவிலில் ஸ்ரீராம நவமி விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது அபிஷேகம் முடிந்து அலங்காரம் நடந்து கொண்டிருக்கின்றது. அலங்காரம் முடிந்ததற்கு பிறகு தூபதீப ஆராதனை, பிறகு அன்னப்பிரசாதம் வழங்கப்படும். அனைவரும் இருந்து அன்னப்பிரசாதம் பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
முத்துசுவாமி தீட்சிதர் மகாலட்சுமி தாயார் மேல பாடியிருக்கார். ஹிரண்மயீம் லக்ஷ்மி. ஹிரண்மயீ லக்ஷ்மி சதா பஜாமி ஹிரண்மயீ லக்ஷ்மி சதா பஜாமி ஹீனமான வாஸ்ரயம் த்யஜாமி ஹிரண்மயீ सदा भजामि दीनमान आश्रयं व्रजामि। चिरतर सम्पत्प्रदा क्षीराम्बुधि तनया चिरतर सम्पत्प्रदा क्षीराम्बुधि तनया हरिवक्षस्थलालया हरिणि चरणकिसलया हरिवक्षस्थलालया हरिणि चरणकिसलया हरकमलयुतकुवलया मरगतमणिमयवलया हिरण्मयी लक्ष्मी सदा भजामि दीनमान आश्रयं व्रजामि। श्वेतद्वीपवासिनी श्रीकमलाम्बिका परा भूतभव्य विलासिनी भूसुरभूमि ताम्बरा मातरमाब्ज मालिनी माणिक्या भरणयुतां दीपवाद्य विनोदिनी गिरिजां ताम् इन्दिरा सङ्गीतवाद्य विनोदिनी गिरिजां ताम् इन्दिरा ललितकिरणनिभवदनां कृतचिन्तामणिसदनां पीतवसनां गुरुगुह कुलललितां कान्तां हिरण्मयीं लक्ष्मी सदा भजामि।
ஜெய் ஸ்ரீராம். தென்அயோத்தி ராம பட்டாபிஷேக சஞ்சீவன ஆஞ்சநேயர் ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு இப்பொழுது அலங்காரம், அபிஷேகம், அலங்காரங்கள் நடந்து கொண்டிருக்கு. பக்தர்கள் அனைவரும் அமைதியாக இருந்து இந்த ஸ்ரீராம வைபவத்தை கண்டு கழித்து நீங்கள் வீட்டுக்கு திரும்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் பாதி பேர் இன்னும் அலங்காரம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அனைவரும் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் அலங்காரம் ஆக போகுது. அதுமே அனைவரும் இங்கே இங்கே இந்த விழா பந்தல் மேடையில் அமர்வோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் அலங்காரம் முடிஞ்சு அனுமாரை சேவிச்சுட்டு போகலாம். இன்னும் நேரம் ஆகுன்னு பாதி பேர் போ கிளம்பி போகிறாங்க. அதனால் இங்கே இருக்கிறவங்க அனைவரும் இங்கே இருந்து இந்த வைபவத்தை கண்டு கழித்து அன்னதான வைபவம் நடைபெறுகிறது. அதை அருந்தி விட்டு இந்த ராமரை சேவித்து இந்த அனுமாரின் அனுகிரகத்தை பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.